வணக்கம் மக்களே, ஏபிள் ஆர்எஸ்லேருந்து ஆனந்தன். டிஜிட்டலாக ஃபிசிக்கலாக கோல்டு வாங்காதீங்க, டிஜிட்டலாக வாங்குங்கன்னு ஒரு வீடியோ போட்டோம். அது கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சிச்சு போல இருக்கு. அவங்க வந்து இப்போ டிஜிட்டல் கோல்டு வாங்கினா நாங்கள் பொறுப்பு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அது எந்தெந்த டிஜிட்டல் கோல்டு அப்படின்னு பார்த்தலாம். அப்புறம் மார்க்கெட் வந்து ஒரு முக்கியமான ரெண்டு நியூஸ்க்காக காத்துட்ருக்கு. அது என்னென்ன அப்படின்றதையும் உள்ளே பார்த்துட்டு ரொம்ப முக்கியமான வேறு சில செய்திகளும் இருக்குது, பாசிட்டிவாகவும் இருக்குது, கொஞ்சம் இதாகவும் இருக்குது, பார்த்தலாம். ஃபஸ்ட்டு பாசிட்டிவான விஷயம் என்னென்னா, யூஎஸ் கவர்மெண்ட்டோட ஷட் டவுன் இருக்கு இல்லையா? இப்போ ஒரு கிட்டத்தட்ட இன்னும் இன்றைக்கி என்ன பதினொன்னா ப நாற்பத்தோரு நாளாக ஷட் டவுனில் இருந்தது. அதை லிஃப்டப் பண்ணுறாங்க. அதாவது என்னென்னா, அங்கே ரொம்ப சிரமம் ஆயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட பதினாலு பில்லியன் இது வரைக்கும் இந்த நாற்பத்தோரு நாளைக்கு லாஸ் ஆயிருக்கு. ஸோ அதை வந்து இப்போ செனட்ல எல்லாம் பேசி கையை காலை பிடிச்சி அப்படியே கொஞ்சம் சமாளித்து வச்சுருக்காங்க. அதாவது ஜனவரி வர்ற ஜனவரி வரைக்கும் ஃபண்டை ரிலீஸ் பண்ணுறதாகவும் அதுக்கப்புறமா உட்காந்து பேசிக்கிடுவோம் அப்படின்னு டெம்ப்ரவரியாக பேசியிருக்காங்க. ஸோ அது கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். இந்த கேப்பில் என்னென்னா, ஏற்கனவே ஒரு ஒம்பது லட்சம் பேரை வீட்டுக்கு அனுப்பியிருந்தாங்க. அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும் இந்த இந்த இதுக்கு. அப்புறம் ஏழு லட்சம் பேரை வந்து சம்பளம் இல்லாமல் வேலை பார்க்க சொல்லியிருக்காங்க. இதோட ஜெர்மனி, இத்தாலி, இங்கே இருக்கக்கூடிய மிலிட்ரி ஆட்களுக்கும் சம்பளம் கொடுக்காம இருக்காங்க. இது எல்லாம் கொடுக்க வேண்டியது இருக்குது. இப்போ இப்போ ஃபண்டை ரிலீஸ் பண்ணால் முதல்ல அந்த சம்பளம் தான் கொடுக்கணும். ஆனால் அதுக்குள்ளே அண்ணாச்சி ட்ரம்ப் அண்ணாச்சி என்ன பண்ணியிருக்காருன்னா, ரெண்டாயிரம் டாலர் வந்து நான் வந்து இந்த middle class and lower middle கிளாஸ்க்கு வந்து லோ கிளாஸ் பீப்புளுக்கு வந்து நான் வந்து ரெண்டாயிரம் டாலர் டிவிடெண்டாக கொடுக்க போகிறேன். இதில் வந்து இப்போ இந்த டேரிஃப் போட்டார் இல்லையா, அதில் நிறைய பணம் வந்தது இல்லையா, அதுலேருந்து நான் பிரித்து அதை வந்து மக்களுக்காக தான் நான் அதை பண்ணேன் அப்படின்னு. இந்த டேரிஃபோட டேக்ஸே எங்கேருந்து வந்துச்சுன்னு அவர் என்ன நிஜமாவே அவர் தெரிஞ்சு பேசுகிறாரா தெரியாமல் பேசுகிறாரா தெரியல. நம்மள மாதிரியான சின்ன ஆளுகளுக்கே இது புரிகிறப்போ இந்த காசு எங்கேருந்து எடுத்தார் இவர்? அவங்க அவங்க மக்கள்கிட்ட தான் எடு வாங்கினாரு. இப்போ திருப்பி அவங்க மக்களுக்கே கொடுக்குறாரு. இதில் என்ன பெரிய வித்தியா இருக்குன்னு தெரியல. எங்கேயோ போட்டு குழப்புறாங்க. ரைட்டு. அடுத்த ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த யூஎஸும் சைனாவும் ஒரு சண்டையை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதாவது இந்த ஷிப்பிங் வந்து ஒவ்வொரு யார்டுக்கும் போகிறப்போ டோல் காசு மாதிரி இவர் கொஞ்சம் கூட்ட அவர் கொஞ்சம் கூட்ட இந்த மாதிரி அங்கே ஒரு டேரிஃப் வார் போயிட்டு இருந்தது. இப்போ ரெண்டு பேருமே அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே வேண்டாம் நிப்பாட்டிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. அதோட வந்து ரைட்டு சிப்பை வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சைனா சொல்லிடுச்சு. ஏன்னா அந்த சிப்பை அனுப்பாதனால தான் யூரோப்லலாம் பயங்கர பிரச்சனை. ஜெர்மன்லாம் கிட்டத்தட்ட ஆட்டோமொபைல்ஸ் இண்டஸ்ட்ரி வந்து படுத்து போகிற நிலைமையில இருந்தது. அதை இப்பொழுதைக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஏற்கனவே ஒத்துக்கிருந்தாங்க. ஆனால் அது என்னென்னா ஒரு ரேர் எர்த் மினரல்ஸும் சேர்த்து ஒரு வருஷத்துக்கு மட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ இது இன்னும் கிளியராக வரல. அப்புறம் ஒரு ஜாலியான விஷயம் என்னென்னா, சைனா வந்து கே விசா அப்படின்னு ஒன்று இன்ட்ரோ பண்ணிடுற பண்ணுறாங்க. இது என்னென்னா, நம்ம ஹெச் ஒன் பி விசா இருக்கு இல்லையா, யூஎஸ்க்கு எல்லாரும் போகிறாங்க. நம்ம உலகம் பூரா வந்து ஹெச் ஒன் பி விசாக்காக தான் அடிச்சுக்கிட்டு ஓடுறோம். அந்த விசாக்கு மாதிரி அதுக்கு போட்டியாக நாங்கள் கொடுக்குறோம், எங்கிட்ட வாங்க ரசா அந்த ஒரு படத்தில் கூட சொல்லுவார், நானும் கூட ரெண்டு பொண்ணு வச்சுருக்கேன், எங்கிட்ட வந்து பழகி பாருங்கன்னு. அதே மாதிரி இப்போது நான் கே விசா கொடுக்குறேன் வாங்க. என்னென்னா நோ ஸ்பான்சர்ஷிப். நீ இங்கே இருக்க ஒரு கம்பெனிக்காரன் ஒரு ஒரு எம்ப்ளாயர் வந்து எனக்கு உங்களுக்கு ஸ்பான்சர்ஷிப் கொடுத்தா தான் நான் உனக்கு விசா கொடுப்பேன்லாம் இல்லை. இண்டிவிஜுவலாகவே நீங்கள் அப்ளை பண்ணலாம், தாராளமாக அப்ளை பண்ணி உள்ளே வாங்க. அதே மாதிரி ஜாப் ஆஃபர் அங்கே இருந்தால் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். இதில் யூஎஸில் இங்கே அப்படி இல்லை, ஜாப் ஆஃபர்லாம் கிடையாது, நீ உள்ளே வா, உள்ளே வந்து நீ வேலையை தேடிக்க அப்படின்ட்டார். அப்புறம் இந்த ஆனுவல் கேபிட்டேஷன் இருக்கு இல்லையா, வருஷத்துக்கு வருஷம் வருஷம் வந்து ஒரு எண்பத்தாயிரம் ரூபா நம்ம கட்ட வேண்டியிருக்கும் யூஎஸில். அது வந்து இப்போது அதை வந்து அதெல்லாம் நீ கட்ட வேணாம் வா அப்படின்ட்டார். அப்புறம் அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து யூஎஸ் மாதிரி தாறுமாறாக இல்லாமல் இங்கே வந்து ஒரு இருபத்தெட்டுலேருந்து அறுபத்தெட்டு டாலர் வரைக்கும் நீ பே பண்ணால் போதும் அப்ளிகேஷன் ஃபீஸுன்னு. அதனால் அங்கே வாங்க. அப்புறம் மல்டிபிள் என்ட்ரி விசா, எத்தனை தடவை வேணால் வந்துக்கலாம், எத்தனை எத்தனை தடவை வேணால் போய்க்கலாம். இது எல்லாத்தோட முக்கியமாக நீங்கள் வந்து அந்த ஸ்டெம்முன்னு சொல்கிறோம் இல்லையா, என்னென்னா சயின்ஸு, டெக்னாலஜி, இன்ஜினியரிங், எம்முக்கு என்ன மெடிசன் சொல்ல போகிறீங்களா? இல்லை இல்லை, மேத்தமெட்டிஷன். சைனீஸ் வந்து விவரமான ஆளுங்க. மெடிசன் வந்து வெளியாளுகளை உள்ளே விட மாட்டான். ஏன்னா ரெண்டு காரணம். ஒன்று, அவனோட எத்னிக் பீப்புளோட அந்த பாடி இதே வேற, அதனால் வேற ஆளுங்க வந்து அங்கே மெடிசன் பார்க்குறதுக்கு அலோவ் பண்ண மாட்டான். ரெண்டாவது விஷயம், அவன் வந்து மெடிசனில் வந்து நிறைய தெல்லுமுள்ளு நிறைய சேட்டைகள் பண்ணிகிட்டு இருக்கான் உலக அளவில் வந்து. நமக்கு தான் தெரியுமே, கொரோனாவில் வந்து எல்லாம் பார்த்துட்டோமே. அதனால் அதுக்குள்ளே எம்முக்குள்ளே விட மாட்டான். So science, technology, engineering, mathematics, இங்கே இந்த இதில் இருக்கக்கூடிய ஸ்காலர்ஸ் இருக்காங்க இல்லையா, ஈவன் நீங்கள் மாஸ்டராக கூட இருக்க தேவையில்லை, ஸ்காலர்ஸாக இருந்தால் கூட பரவாயில்ல, உள்ளே வாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இது என்னென்னா என்னென்னா ஒரே பெரிய ஒரு பெரிய விஷயம் என்னென்னா அந்த லாங்குவேஜ் தான். சைனீஸ் லாங்குவேஜை கற்றுக்கிறது ரொம்ப கஷ்டம், இங்கிலீஷ் வந்து ஈஸி. இதை தவிர்த்து பார்த்தா அமெரிக்காவை வந்து கிட்டத்தட்ட இந்த ஹெச் ஒன் பிசி விசாவை கிட்டத்தட்ட காலி பண்ணுறதுக்கான அத்தனை விஷயமும் பண்ணி வச்சுருக்காங்க. ரைட்டு. ஸோ இது வந்து அமெரிக்காவுக்கு போகிற ஆட்களோட எண்ணிக்கை குறையும். அதுவும் மற்ற இடங்கள்லேருந்து போகிறாங்க, போகிறது குறையுதோ இல்லையோ, இந்த ஜப்பான், கொரியா, தாய்லாந்து, பிலிப்பைன், இந்த இங்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு அவங்களோட லாங்குவேஜ் கொஞ்சம் ஓரளவுக்கு மேட்ச் ஆகி போயிடும். இப்போ மலேசியா, சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய சைனீஸ்லாம் வந்து யூஎஸ்க்கு போகணும்னு நினச்சா கூட இனி அங்கே போக தேவையில்லை, இங்கேயே இவங்க போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அறிவு களஞ்சியங்களை பூரா இவங்க திரட்டுறாங்க. சரி, ரைட்டு. அப்புறம் இப்போது டாப்பிக்கான ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, கோல்டு, டிஜிட்டல் கோல்டு வாங்கினா அதுக்கு வந்து எந்த ரெகுலேட்டரி பாடியும் அதை மேனேஜ் பண்ணலை, மெயின்டைன் பண்ணலை, அதனால் நாங்கள் பொறுப்பு இல்லைன்னு சொல்லி நேற்று ஆர்பிஐ அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. அப்படின்னா என்னென்னா, எதுக்குமே இல்லையா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. இந்த ஜிபே, ஃபோன்பே, சேஃப் கோல்டு, பேடிஎம் இவங்கெல்லாம் வந்து எங்கிட்ட கோல்டு, நாங்கள் கோல்டு வாங்குகிறோம், எங்கிட்ட நீங்கள் கோல்டு வாங்கிக்கோங்க, டிஜிட்டல் கோல்டு வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு கலெக்ட் பண்ணுறாங்க இல்லையா? அவங்கள அவங்கள்ட்ட நீங்கள் வாங்குனீங்கன்னா அவங்க எவ்வளோ வாங்கி வச்சுருக்காங்க, இல்லை அவங்க என்ன மாதிரி ஹெட்ஜிங் போயிருக்காங்க, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. அதுக்கு இன்னும் ஒரு ரெகுலேட்டரி பாடி ஃபார்ம் பண்ணலை. அதனால் அதில் போய் எங்கேயாவது சிக்குனா நாங்கள் பொறுப்பில்லைன்றார். இது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இங்கே பாருங்கள், எம்எம்டிசி கவர்மெண்ட்டோடது, இந்தியன் கவர்மெண்ட்டோட மைனிங் கம்பெனி அது. அதோட டைஅப் பண்ணியிருக்க பிஏஎம்பி இந்த நிறுவனம் இருக்கு இல்லையா, அதுக்கும் நாங்கள் பொறுப்பு இல்லைன்ட்டாங்க. அதாவது எம்எம்டிசிகிட்ட நீங்கள் வாங்கினீங்கன்னா வேற வேற விஷயம், எம்எம்டிசியோட டைஅப் பண்ணியிருக்கக்கூடிய பிஏஎம்பி வந்து நாங்கள் வந்து பொறுப்பு இல்லைன்னு இருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து மற்ற விஷயங்கள்ல எங்கேயாவது மேல் ப்ராக்டிஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம், அவாய்ட் பண்ணிக்கலாம், நாளைக்கு வந்து என் சட்டையை பிடிக்காதுன்ட்டாங்க. அப்போ எங்கே வாங்கலாம் அப்படின்னா கோல்டு இடிஎஃப் மார்க்கெட்டில் வாங்குங்க, கோல்டு இடிஎஃப். அப்புறம் நம்ம சாவரின் கோல்டு பாண்டு அதில் இன்வெஸ்ட் பண்ண சொல்கிறாங்க. அதில் அதுக்கு வந்து கவர்மெண்ட் பொறுப்புன்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, அது என்னமோ அதை எஸ்ஜிபிஏவே எடுத்துட்டாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அதெல்லாம் இல்லை, டெம்ப்ரவரியாக இப்பொழுதுக்கு அவங்க பாண்ட் இஷ்யூ பண்ணலை, அவ்வளோதான் எஸ்ஜிபியை பொறுத்த வரைக்கும். அப்புறம் எலக்ட்ரானிக் கோல்டு ரிசிப்ட், அது கவர்மெண்ட்டோட பாண்டு தான். இதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு கம்ப்ளீட்டாக கவர்மெண்ட் தான் பொறுப்பு. இதெல்லாம் நேரடியாக கவர்மெண்ட்டே ரன் பண்ணுற விஷயம், அவ்வளோதான் விஷயம். மற்றபடி ஒன்றும் ரெண்டு மூணு நாளில் பாருங்கள், கவர்மெண்ட் வந்து இடிஎஃப்க்கு எல்லாத்துக்கும் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, அதனால் எல்லாமே ஃபிசிக்கல் கோல்டாக வாங்கி குமிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு ஒரு சோசியல் மீடியாவில் பரபரப்பாக போகும். அப்படிலாம் இல்லை, விஷயம் கிளியராக வச்சுக்கோங்க. அப்புறம் வழக்கம் போல் நம்ம டெக்னிக்கல் அனலைசிஸ் போவோம். எதிர்பார்த்த மாதிரியே மார்க்கெட் இன்னைக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக போயிடுச்சு. ஆனால் க்ளோஸ் வந்து கொஞ்சம் நம்ம அதாவது இந்த இடத்துல ஒரு செல்லிங் வந்தது. நிஜமாக சொன்னால் க்ளோஸ் வந்து சேஃபான க்ளோஸ், பாசிட்டிவாக. நம்ம நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தோம் இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றம்பதுக்கு மேலே க்ளோஸ் ஆனால் போதும்னா இன்றைக்கி அந்த மாதிரி தான் க்ளோஸ் ஆகிருக்கு. ஏன் இப்படி ஒரு இங்கே ஒரு செல்லிங் வந்தது அப்படின்னா, பேங்க்கு, ஃபினான்ஸு இதெல்லாம் வந்து ஆட்டோ எல்லாமே செல் ஆஃப் பண்ணியிருக்காங்க. காரணம், நாளைக்கு முக்கியமான டேட்டாவான இன்ஃப்ளேஷன் வருது, நாளை கழிச்சு வந்து இண்டஸ்ட்ரியல் டேட்டா வருது. ஸோ இந்த ரெண்டுக்காக இவங்க வெயிட் பண்ணுறாங்க. குறிப்பாக வந்து இன்ஃப்ளேஷனுக்காக. இன்ஃப்ளேஷன் எதிர்பார்த்ததை விட, ஏன்னா ரொம்ப பெருசாக எதிர்பார்க்குறாங்க, அதான் அதுதான் பிரச்சனை இங்கே. ஏன்னா இப்போது லாஸ்ட்டு லாஸ்ட்டு டேட்டா என்ன சொல்லுதுன்னா one point five eight eight நினைக்கிறேன் பர்சன்டேஜ் இருந்தது சிபிஐ, கன்சூமர் ப்ராடக்ட் இண்டெக்ஸு. இப்போது இந்த ஜிஎஸ்டி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்ததுனால விலை ரொம்ப குறைஞ்சிருக்கும் அப்படின்றதுனால பாயிண்ட் ஃபைவ் த்ரீயோ என்னமோ தான் எதிர்பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பெர்சன்டேஜ், ஒன்றரை பெர்சன்டேஜ்லேருந்து அரை பெர்சன்டேஜ் தான் எதிர்பார்க்குறாங்க. இது வந்து பெரிய எதிர்பார்ப்பு. ஸோ அது அதுக்கு அந்த எக்ஸ்பெக்டேஷனை வந்து மீட் பண்ணால் மார்க்கெட் நார்மலாக மேலே போக ஆரம்பிச்சிடும். ஒருவேளை ரொம்ப நெகட்டிவாக இருந்துச்சுன்னா ஒரு ஒரு செல்லிங் வந்துட்டு அப்புறமா மேலே போகும். இப்பொழுதைக்கு ஒரு சின்ன செல்லிங்க்கான வாய்ப்பு, அந்த வாய்ப்பு இருக்குன்றதுனால அதுக்கு பயந்துட்டு எஃப்ஐஎஸ் வந்து வழக்கம் போல் விற்றுருக்காங்க. Bank Nifty அவ்வளோ நல்ல க்ளோஸ் இல்லை. இப்போ வந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி முந்நூறை உடைக்கணும். அவர் ஐம்பத்தெட்டாயிரத்தி முந்நூறை உடைச்சிட்டு மேலே போனால் நல்ல ரேலி ரெடி ஆகிட்டார். ஸோ ஆனால் இன்றைக்கி க்ளோஸ் வந்து அதுதான் நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி இந்த வர நியூஸ்க்காக எதிர்பார்த்து அவர் ஸ்டாக்னட் ஆகியிருக்காரு. கீழே வந்து சப்போர்ட் வந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி அறநூற்றி ஐம்பது. இந்த சப்போர்ட்டுக்கு கீழே க்ளோஸ் ஆனால் இல்லை நின்னால் ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐம்பது வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐம்பது இதில் வருது அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டு பெர்சன்டேஜ். அப்போ Nifty யும் நிச்சயமாக கீழே வரும். அப்படி கீழே வந்தால் நம்ம ஏற்கனவே சொன்ன அந்த இருபத்தையாயிரத்தி முந்நூற்றி பத்து இருக்கு இல்லையா, அது வராமல் ஒரு ஒரு மூணு ரெண்டு பாயிண்ட் வந்து மிஸ் ஆகிட்டு போயிருக்கு. ஒருவேளை அதை வந்து ஃபில் பண்ணிட்டு போகலாம். இது ஒரு ப்ராபபிலிட்டி தான், இதுதான் நடக்கும்னு சொல்லலாம் நான். அடுத்து ஐடி என்ஆர்சி வந்து ஸ்ட்ராங்காக க்ளோஸ் ஆகிருக்காரு. நல்ல நல்ல க்ளோஸ் தான். அடுத்து வந்து இப்போ அதான் இந்த இந்த ஏரியாவே கன்சல்டேஷன் ஏரியா தானே. ஆனால் இன்னைக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக க்ளோஸ் ஆகிருக்காரு. இது முப்பத்தி ஆறாயிரத்தி முந்நூறை தாண்டி நின்றுட்டாரு அப்படின்னா ஒரு நல்ல ரேலிக்கு ரெடி ஆயிட்டாருன்னு அர்த்தம். ஸோ கீழே வந்து சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தையாயிரத்தி நூற்றி பத்து. அது போன மாதத்தோட மந்த்லி சார்ட்டோட டார்கெட் ஒன்று கீழே இருக்குது முப்பத்தி ரெண்டாயிரம். அதுக்கு முன்னாடி இவர் கீழே வர்றாரா மேலே போகிறாரா அப்படின்றது இது கன்சல்டேஷன் ஏரியா தான், இருந்தாலும் நல்லா க்ளோஸ் ஆகிருக்காரு. ஸோ முப்பத்தி ஆறாயிரத்தி முந்நூறு, அதாவது இங்கேருந்து இன்னொரு ரெண்டு பர்சன்டேஜ் இந்த இண்டெக்ஸ் மேலே ஏறிச்சுன்னா பெருசாக மேலே போகும். ஆட்டோ ஆட்டோவும் இதே தான். ஆட்டோ வந்து நம்ம ஆனால் சேஃபாக க்ளோஸ் பண்ணியிருக்காரு அழகாக. இதே தான் இன்ஃப்ளேஷன் தான் ஆட்டோவோட ரொம்ப முக்கியமான விஷயம். நாளைக்கு வர்றதுக்கா நாளைக்கு போகிறதுக்கான சான்ஸ் நிறைய இருக்குது. நாளைக்கோ நாளைக்குன்றது நாளைக்கு மார்க்கெட் ஒன்றும் இருக்காது மக்களை. என்னென்னா நாளைக்கு சாயங்காலம் அஞ்சரை மணிக்கு தான் இன்ஃப்ளேஷன் டேட்டாவே வருது. அதனால இந்த ரியாக்ஷன் வந்து நாளை கழிச்சு தான் இருக்கும் நமக்கானது. ஸோ நாளைக்கு மார்க்கெட் வந்து ஒரு கன்சல்டேஷனாகவோ இல்லை ஸ்டாக்னட்டாகவோ இருக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ மேலேன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு க்ளோஸை வச்சு பார்க்குறப்போ இருபத்தி ஏழாயிரத்தி நானூறுன்றது ஒரு டார்கெட் கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறமும் பாசிட்டிவான நியூஸ் வரும்போது இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூறு டு எண்ணூறு நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்துட்டு இருக்கோம், ரொம்ப நாளாக அதுதான் சொல்லிட்டு இருக்கோம். அந்த அங்கே அந்த டார்கெட்டுக்கு போகிறது நல்லாயிருக்கும். கீழே வந்து சப்போர்ட் இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபது, இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு அரை பர்சன்டேஜ் தான், அரை முக்கால் பர்சன்டேஜ் தான் இருக்குது. ஸோ ஒருவேளை நெகட்டிவ் வந்துச்சுன்னா ஒரு இன்ட்ராடே வாலட்டைலில் வேணால் அது அந்த இது சிக்கலாம். அடுத்து மற்றபடி அந்த இதெல்லாம் நார்மலாக இருக்குது. இது எஃப்எம்சிஜி இன்னும் செல்லிங் ப்ரெஷரில் தான் இருக்குது. அப்புறம் இன்னொன்று என்ன பார்ப்போம், ஃபார்மா, மெட்டல் எல்லாமே அந்த ஜோன்லேயே இருக்குது. அதனால் புதுசாக அதுக்கு டெக்னிக்கல் விஷயங்கள் இல்லை. நம்ம நேற்றே ஒரு தமிழ் செல்வன் சார் சொல்லியிருந்தார், கோல்டை மறந்துட்டீங்களே சார்னு. நிஜமாக மறந்துட்டேன். இன்றைக்கி மறக்காமல் அவரை ஞாபகம் வச்சே போடுறேன். நம்ம அந்த நாலாயிரத்தி நூற்றம்பதை நோக்கி போகும்னு எதிர்பார்த்தோம் இல்லையா? ரெண்டு பக்கத்தில் ஏதோ ஒன்று உடைச்சா அப்படின்னா மேல் பக்கமாக உடைச்சிருக்காரு. இப்போ இப்போ நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எடுக்கிறப்ப நாலாயிரத்தி எண்பத்தி ரெண்டாக இருந்தது. இது நாலாயிரத்தி நூற்றம்பது போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது, நல்ல சான்ஸில். இப்படி இந்த ரேலி அப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா அந்த மாதிரி சான்ஸ் இருக்குது. ஏழு மணிக்கு மார்க்கெட் அவன் அவன் யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆகிறப்ப ரிவர்ஸ் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா இவனுக்கு இப்படி தானே. ஓகே, அது ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, டெய்லி சார்ட்டில் வந்து நாலாயிரத்தி நூற்றி அறுபதுக்கு மேலே க்ளோஸ் ஆச்சுன்னா மறுபடியும் நாலாயிரத்தி முந்நூற்றி இருபது வரைக்கும் போகிறதுக்கு பெரிய சான்ஸ் இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட பழைய ஹை கிட்ட போகிறதுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது. ஸோ கோல்டை கொஞ்சம் கவனமாக வாட்ச் பண்ண வேண்டிய நேரம். ஏன்னா முதல்ல கன்சல்டேஷன் இருந்துச்சு, நம்ம பெருசாக அதை வாட்ச் பண்ண தேவையில்லை. கீழே சப்போர்ட் பார்த்தா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுக்கு கீழே க்ளோஸ் ஆகக்கூடாது. க்ளோஸ் ஆனால் ஃபர்தராக கீழே வரும். சில்வர் பிச்சுட்ருக்கார் சார். இன்னைக்கு முக்கியமாக சில்வரில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இன்றைய க்ளோஸ் நாற்பத்தொம்போது புள்ளி மூணுக்கு கீழே இருக்கா மேலே இருக்கா, அதுதான் நீங்கள் கவனிக்கணும். மேலே இருந்துச்சு அப்படின்னா ஏற்கனவே சில்வருக்கு கீழே ஒரு டார்கெட் வச்சுருக்காரு, மேலே ஒரு டார்கெட் வச்சுருக்காரு, ஏகப்பட்ட சித்து விளையாட்டு வச்சுருந்தாலும் இப்பொழுதைக்கு இன்னைக்கு நாற்பத்தொம்போது புள்ளி மூணுக்கு மேலே க்ளோஸ் ஆகிட்டாரு அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு புள்ளி மூணு வரைக்கும் போவார். கீழே சப்போர்ட்னு எடுத்துட்டிங்கன்னா நாற்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு அஞ்சில் தான் சப்போர்ட் இருக்குது. இடையில ஒரு இடையில இருக்கிறதெல்லாம் பெரிய சப்போர்ட் இல்லை. அன்லஸ் அந்த நாற்பத்தொம்போது புள்ளி மூணுக்கு மேலே க்ளோஸ் ஆகுதா கீழே க்ளோஸ் ஆகுறது மட்டும்தான் விஷயம். சரி மக்களே, அப்புறம் நேற்று போட்ட அந்த மூணு ஸ்டாக் என்னாச்சு அப்படின்றதையும் யாராவது வாங்குனீங்களா என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது வேணும்னாலும் தகவல் தெரிவிங்கள். நன்றி, வணக்கம்.